என்னை கட்சியை விட்டு நீக்குவதற்கோ என்னை பொறுப்பு மாற்றுவதற்கோ முழுக்க முழுக்க அதிகாரம் ஒரே தலைவர் ஐயா அவர்களை நீக்கம் தான் நான் செயலாக இருக்கிறேன் என்பதை நான் என்றைக்கும் மருத்துவர் ஐயாவுடைய காலடியில் இருப்பேன் அப்பா சாகம் போல சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு எம்பா நம்முடைய குடும்பத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஆசிரியர்கள் உன்னை இந்த அளவுக்கு ஊர் உலகத்துக்கெல்லாம் காட்டியவர்கள் நம்ம குலதெய்வ மாசி பெரியசாமி எந்த அளவுக்கு முக்கியமோ அதையும் தாண்டி உன்னை சிவனாக சுயம்புவாக உருவான ஒரு தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் திமுக அதிமுக மற்ற கட்சிகள் எல்லாம் வேறு வேறு இயக்கங்களிலிருந்து உருவானது அதுல இன்றைக்கு தலைவராக இருப்பவர்கள் உருவானவர்கள் உருவாக்கப்பட்டவர்கள் ஆனால் இன்றைக்கு பாட்டாளி மக்களுடைய தலைவராக இருக்கிற நம்முடைய குழந்தைய மருத்துவர் ஐயா அவர்கள் அவரை யாரும் உருவாக்கல சுயம்புவாக உருவானோர் சுயம்புவாக உருவானோர் இந்த ஊமை ஜனங்களுக்காக அப்பளோ ஆஸ்பத்திரி கேட்டிருக்கிற ரெட்டி அவரு மாதிரி ஐயாவாலையும் மிகப்பெரிய மருத்துவராக வந்திருக்க முடியும் அன்றைக்கு இங்கேயும் ஒரு டாக்டர் தான் இருப்பாங்க இன்றைக்குதான் ஊர் ஊருக்கு டாக்டர் யாரால ஊர் ஊருக்கு டாக்டர் எங்க ஊர்ல நாலு டாக்டர் யாரால மருத்துவ ஐயா போட்ட பிச்சை அவர் பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு அந்த இட இடஒதுக்கீடு தான் இன்றைக்கு நான் இது என் தம்பி எடுத்து கொடுத்தது நான் வந்த காரு என் தம்பி வாங்கி கொடுத்தது இது எல்லாம் தம்பி வாங்கி கொடுத்தா பேரு ஆனால் அதற்கு காரணமானவர் இங்கே வருகின்ற நம்முடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்கள் இப்படிப்பட்ட தெய்வத்தை ஒரே ஒரு நிமிடம் கூட நாம் மறந்தோம் போவோம் நாம் அழிந்து போவோம் இந்த இனத்திலே பிறந்த ஒவ்வொருவரும் மருத்துவர் தெய்வமாக பார்க்க வேண்டும் தெய்வமாக பார்க்க வேண்டும் அவரை தொடர்ந்து பின்னாடி போயா சொல்ல தயாராக இருக்கிறோம் ஆன காரணத்தினாலே ஐயா அவர்களே நீங்கள் உங்களை பார்த்து இந்த கட்சிக்கு வந்த நீங்க எனக்கு மேயர் சீட் கொடுத்தீங்க எம்எல்ஏ சீட் கொடுத்தீங்க இன்னும் பல பதவிகளுக்கு கொடுத்தீங்க மாவட்ட செயலாளர் இன்றைக்கு இணை பொதுச் பெரிய பதவி கொடுத்திருக்கீங்க என்ன எம்எல்ஏ ஆகினீங்க ஆனாலும் கூட இந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை விட ஐயா அவர்கள் திரும்பியது இடஒதுக்கீட்டு அந்த இடஒதுக்கீட்டுக்காக தான் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆக என்னை கட்சியை விட்டு நீக்கிறாங்க சொல்றாங்க எனக்கான வருத்தம் கிடையாது

என் மகனும் போகிறேன் என் குடும்பங்களுக்கு வரை மருத்துவர் ஐயா அவர்களை நீங்கள் மட்டுமே என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்